அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஒழுக்கங்கள் இஸ்லாமிய ஒழுக்கங்கள் அஹ்லாக் சம்பந்தமான செய்திகளை பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஆடை அணிவதனுடைய ஒழுக்கங்கள், ஆடையிலிருந்து நிறைய ஒழுக்கங்கள் இந்த புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஆடை சம்பந்தமான ஒழுக்கங்கள், பெண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும், செருப்பு எப்படி அணிய வேண்டும், தலை எப்படி வார தலை வார வேண்டும், கொட்டாவி வந்தால் அதனுடைய ஒழுக்கம் என்ன, தும்மல் வந்தால் அப்போ எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், சாப்பிடுவதின் ஒழுக்கங்கள், உணவு மற்றும் இப்படி மனிதர்களுக்கு உண்டான என்னவெல்லாம் ஒழுக்கங்கள். ஒரு முஃமினுக்கு ஒரு சிரிப்பு சிரிச்சா அந்த சிரிப்புல கூட எப்படி ஒழுக்கம் இருக்கணும், ஒரு பேச்சு பேசுனா அந்த பேச்சில் எப்படி ஒழுக்கம் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சில செய்திகளை தொகுத்து இந்த புத்தகத்துல நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இப்போ அதன் அடிப்படையில் அதனுடைய தொடர்ச்சியாக அந்த ஆடை அணியக்கூடிய ஒழுக்கங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்று பார்த்தோம், நேற்று பார்த்த செய்தி நான் ஞாபகப்படுத்துறேன். இப்போ பெருமை என்றால் என்ன? ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய தூதர், என்னுடைய ஆடை ஆடை அழகாக அழகாக இருக்க வேண்டும், என்னுடைய காலணிகள் அழகாக இருக்க வேண்டும், இது பெருமையா அப்படின்னு நினைச்சிட்டு கேட்குறாரு. ரசூல்லா சொல்றாங்க, பெருமை இல்லை, இது பெருமை இல்லை. பெருமைங்கிறது உண்மையை மறுக்கிறது, மக்களை கேவலமா மதிக்கிறது தான். அல்லாஹு ஜமீலுன் யுஹிப்பு ஜமால், அல்லாஹ் அழகானவன், நான் அழகை விரும்புகிறான் என்று அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. மக்களை இழிவா யாரையும் பார்த்து இழிவா கருதக்கூடாது, அதுதான் பெருமைன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த விளக்கத்தை நேற்றைய தினம் பார்த்தோம். அப்போ இந்த அழகான ஆடை அணியணும் அப்படிங்கிறதுக்கு இஸ்லாம் வந்து என்ன செய்கிறது, முக்கியத்துவம். அழகான ஆடை அணிவதுல இஸ்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதுல பார்த்தீங்கன்னா எப்படி அழகான ஆடைக்கு முக்கியத்துவம் இஸ்லாம் கொடுத்திருக்கின்றதோ அதன் அடிப்படையில அழுக்கான ஆடையும் அணியக்கூடாது. அழுக்கான ஆடை அணிகிறது அது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதரை பார்க்குறாங்க. அந்த மனிதரை பார்த்து கேட்குறாங்க, உன்னுடைய ஆடையை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இல்லையா? இப்போ அப்புறம் என்ன கேட்குறாங்க, அழுக்கு ட்ரெஸ் ஏன் போட்டிருக்கிற, அழுக்கு ஆடை ஏன் அணிந்திருக்கின்றாய், உன்னுடைய ஆடையை சுத்தம் செஞ்சு அழகான முறையில ஆடை அணிய வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேள்வி கேட்டார். இப்போ இந்த செய்தியை பார்த்தீங்கன்னா ஜாபீர் அலி அல்லாஹ் அறிவிக்கிறாங்க, அபுதாவுதுல பதிவாக இருக்கின்றார். இப்போ ரசூல்லா காலத்தில் நடந்த சம்பவங்களை எடுத்து பார்க்கும்போது அந்த காலத்துல துணி இன்றைக்கு அணிகிற மாதிரி ஆடம்பரமான துணிகளோ அழகான துணிகளோ நமக்கு தேவையான டிசைன் டிசைன் துணிகள்லாம் அன்னைக்கு கிடையாது. அன்றைக்கு இது அது சொல்லணும் சொல்ல போனால் ஆடையே அவங்களுக்கு தட்டுப்பாடாலாம் இருந்திருக்குது. ரசூல்லா காலத்துல அவங்க ஆடை வந்து ரெண்டு ஆடை தான் வச்சிருப்பாங்க. அதிகமாக ரெண்டு ஆடை இருக்கிறது அவங்க பணக்காரங்க, ஒரு ஆடை இருந்தால் அவங்க சாதாரண ஆள். ஆடை இல்லாமல் கடன் வாங்கி இருக்கிறத கிழிஞ்ச துணியை அணிந்து கொண்டு கடன் வாங்கி யாராவது ஒரு நாளைக்கு கடன் ஆடை தாங்க, வெளியே வெளியே போக வேண்டியது இருக்குது அப்படின்னு கடன் வாங்கி வாங்கக்கூடிய நிலையெல்லாம் அவங்களுடைய காலகட்டத்தில் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஏழ்மை நிலை அந்த காலகட்டத்தில் இருந்தது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் கூட அவர் ரசூல்லா சொல்றாங்க, அந்த மனிதரை பார்த்து, அழுக்கான ஆடை அணிந்திருக்கிறாய் அல்லவா, உன்னுடைய ஆடையை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கலையா, சுத்தமான ஆடை அணியணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு ஒழுக்கம் என்னவென்று சொன்னால், வலதுபுறமாக ஆடை அணிய வேண்டும். ஆடை அணிகிறதுல வந்து ஆடை அணிகிற முறையில் என்ன, ஆடை நம்ம எப்போதும் என்ன செய்வோம், வலது இடத்துல பார்க்க மாட்டோம், சும்மா எடுத்து ஆடை அணிஞ்சிடுவோம். ஒரு சட்டையை எடுத்தால் போட்டுருவோம். அதில் வந்து எப்படி இருக்கும் இஸ்லாத்தின் முறைப்படி அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. சும்மா நம்ம என்ன செஞ்சிருவோம், ஆடை அணிஞ்சிட்டு போயிடுவோம். ஆனால் இஸ்லாத்தை பின்பற்றி ஒவ்வொன்றுக்கும் நன்மை அல்லாஹ் கொடுக்குறான் பாருங்க. வலதுபுறமாக ஆடை அணியும் போது இரண்டு கை சட்டை வழி இருக்குன்னா அந்த கை வழியாக வலது கையை முதல்ல நீங்கள் ஆடை அணியும் போது வலது கை வழியாக அல்லது வலது கால் வழியாக பேண்ட் போடும்போது சட்டை போடும்போது போட்டால் அதுக்கு நன்மையை கொடுக்குறான் அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் ஆடை அணியும் போதும் உழவு செய்யும் போதும் வலதுபுறத்திலிருந்து ஆரம்பம் செய்யுங்கள். பொதுவாகவே பார்த்தோம்னா வலது புறத்துலேருந்து ஆர ஆரம்பம் செய்யறது வந்து சிறப்பான ஒன்று. வலது புறத்துல தான் இது எல்லா இஸ்லாத்தை பொறுத்தளவு வலது சைடுல இருந்து ஆரம்பம் செய்யணும். சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே வலது கையால செய்யறதுல சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கும் போது கூட ரசூல்லா என்ன பண்ணியிருக்கிறாங்க, வலது பக்கத்துல உட்கார்ந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ரசூல்லா ஒரு பானத்தை அருந்துறாங்க, ரசூல்லா அருந்திய பானத்தை நாமளும் அருந்தணும் அப்படின்னு சொல்லி அங்கே நபித்தோழர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு ஆசையோட விரும்புறாங்க. அப்போ இடது பக்கம் ஒரு வயதான முதியவர் இருக்கிறாரு, வலது பக்கம் ஒரு சிறுவன் இருக்கிறான். ஆனா அந்த நேரத்துல வயதானவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா ரசூலுல்லா வலது பக்கத்துல சிறுவன் இருந்த காரணத்தினால ஆஹ் அந்த சிறுவனாக இருந்தாலும் வலது பக்கத்துல இருக்கான்னு சொல்லி ரசூலுல்லா அந்த சிறுவனுக்கு அவங்க அருந்திய பாலை கொடுத்தாங்க. அப்படி அப்படி என்ன அந்த வலது புறத்துக்கு ஒரு முக்கியத்துவம் ரசூலுல்லா கொடுத்ததான் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அதன் அடிப்படையில பார்க்கும்போது ஆடை அணியும் போதோ நீங்கள் வலதுபுறமாக ஆரம்பம் செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வலது புறத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க ஒன்று. அடுத்ததாக புத்தாடை, புது ஆடை அணிகிறோம். ஒரு ஆடை வந்து பெருநா நேரங்களில், அதே மாதிரி இன்னும் ஏதாவது ஒரு விசேஷ நேரங்களில், மார்க்கத்துக்கு உட்பட்டு விசேஷ நேரங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஒரு புது ஆடை எடுத்து அணிவோம். அல்லது ஆடை குறைந்து விட்டதென்றால் புது ஆடை, இன்னைக்கு புது ஆடை எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ பல ரொம்ப ஆஃபர் போட்டு சீப்பாலாம் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. உடனே புது ஆடை ஒரு நாலு ட்ரெஸ்ஸு நாலு சட்டையை வாங்கி போடணும், நாலு ஃபேண்டை வாங்கி போடணும், வாங்கி போடலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு புது ஆடை அணிந்தால் கூட ரசூல்லா என்ன செய்றாங்க, ஒரு பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு புது ஆடையை நீ அணியிறல்ல, அதுக்கு ஒரு அல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒரு பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்குறாங்க. ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புத்தாடை அணியும் போதும் தலைப்பாகை சட்டை, தலைப்பாகை சட்டை என்று அந்த ஆடையின் பெயரை சொல்லி தலைப்பாகை இது சட்டை என்று சொல்லி சட்டை அணியும் போது என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹும்ம அந்த கஸ்அவுதனிஹி அஸ்அலுக ஹைரிஹி வ ஹைரிமா சுனிஅ லஹு அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரிமா சுனிஅ லஹு என்ற பிரார்த்தனை என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் என்ற செய்தி அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. ஒரு அந்த அதனுடைய அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ், இந்த ஆடை இந்த ஆடையின் நோக்கமும் இந்த ஆடை தயாரிக்கப்பட்டது எதுக்காக அந்த ஆடை தயாரிக்கப்பட்டதோ அந்த அதனுடைய நன்மையும் உன்னிடம் நான் கேட்கிறேன். இந்த ஆடை த தயாரிக்கப்பட்ட தீமையும் எதற்காக, அதாவது இந்த ஆடையினுடைய ஏதாவது இதுல தீங்கு இருந்துச்சுன்னா அதுல இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒரு ஆடையில நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். இப்போ அந்த ஆடையில வந்து ஒரு அல்லாட்ட ஒரு பிரார்த்தனை செஞ்சு இந்த முறையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்திருக்கின்றார்கள். அடுத்த தலைப்பாக அடுத்த தலைப்பு ரெண்டாவது தலைப்பு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, ஆடை அணிவதில் தடை செய்யப்பட்ட முறைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம இன்றைக்கு பார்த்த செய்தி என்னன்னு சொன்னால், அழுக்கான ஆடை அணியக்கூடாது. அதே மாதிரி வலதுபுறமாக ஆடை அணியும் போது வலதுபுறமாக ஆரம்பம் செய்யணும். அதே மாதிரி புது ஆடை அணிந்தா ஒரு பிரார்த்தனையை ரசூலுல்லாஹ் ஓதிருக்கிறாங்க. அந்த பிரார்த்தனையை ஓதி நம்ம அந்த ஆடை அணியும் போது கூடுதலாக நன்மை கிடைக்கிறது என்ற இந்த செய்திகளையும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இன்றைய தினம் பார்த்திருக்கின்றோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.